விற்பனைக்கே கிடைக்காத கிளியோபாட்ரா மீன் பிரியாணி. கிளி மீனையும் கிளியோபட்ராவையும் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு அட்டகாசம் பண்ண போகிறாங்கண்ணா.
ஆனால் அந்த மீனோட அழகை அப்படியே கெடுக்காம அந்த கிளியோபட்ராவோட அழகையும் இந்த கிளி மீன் அழகையும் சேர்த்து ஒரு ருசியான ஒரு பிரியாணி தான் இன்றைக்கி ரெடி பண்ணுறோம்.
சூடு போனாலும் சரி சுவை வந்து கொஞ்சம் கூட மாறவே இல்லைண்ணா. கிளியோபாட்ரா கிளி மீன் வேற லெவலு. வணக்கம் கற்றது கையளவினர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
இன்னைக்கு ஒரு புத்தம் புதுமையான நான் எதிர்பார்க்காத ஒரு சமையல் ஒன்று இன்னைக்கு வந்து எனக்குன்னே கொடுத்த மாதிரியே இருக்குண்ணா. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரெண்டு மாதம் சேர்ந்த கிளிமீன் பிரியாணி வந்து சும்மா அட்டகாசம் பண்ணாங்க. கிளிமீனையும் கிளியோபட்ராவையும் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு அட்டகாசம் பண்ண போறாங்கண்ணா. சொல்லவே தேவையில்ல, கிளியோபாட்ரா எவ்வளோ ஒரு அழகுன்றது வந்து மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இந்த சமையலில் கிளியோபாட்ரா அழகு எப்படி அந்த மாரி சுவையை இறக்குறாங்கண்ணா.
ஆனால் வழக்கமாக செய்கிற மாதிரி இந்த கிளிமீன் பிரியாணி இருக்காதுண்ணா. எதுக்காக கிளியோபாட்ரா கிளிமீன் அப்படின்னு சொல்றோம்னா, இந்த பிரியாணியோடையும் மீனோடைய அழகையும் கெடுக்காம பிரியாணி ஒரு புதுவிதமான சுவையில் கொடுக்கறதுனால தான் இது கிளியோபாட்ரா கிளிமீன் பிரியாணி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்ண்ணா.
ஐயா, நம்ம சமைக்கிற மீன்லேயே பார்த்தீங்கன்னா அழகான மீன் வந்து பார்த்தீங்கன்னா கிளி மீன் தான். அதனால தான் அந்த கிளி மீனையும் கிளியோபட்ராவும் ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்துட்டோம்.
Key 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 key
அந்த கிளி இல்லைப்பா, இது கிளி மீன். ஸோ அதனால் அந்த மீனோட அழகை அப்படியே கெடுக்காமல் அந்த கிளியோபட்ராவோட அழகையும் இந்த கிளி மீன் அழகையும் சேர்த்து ஒரு ருசியான ஒரு பிரியாணி தான் இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். ஒரு செய்முறை ரொம்ப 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 வித்தியாசமாக இருக்கும். முழுக்க முழுக்க இந்த மீனில் அந்த பிரியாணியோட ஜூஸ் ஏறணும், அதுதான் முக்கியமான செய்முறை.
இன்னைக்கு ஏழை எளிய மக்களுக்கு ஒரு அறுபது பேருக்கு என்னென்ன விருந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிளியோபாட்ரா கிளிமீன் வடி பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, கேசரி, அவிச்சி முட்டை, தண்ணி பாட்டில்.
Chicken sixty five.
வாழைப்பழம். இந்த சிறப்பான விருந்தெல்லாம் கொடுக்குறது எதுக்காகன்னு பார்த்தோம்னா, சுகாசினி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக அவங்கள வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யார் யாருன்னு பார்த்தோம்னா, கடவுள் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் செல்வமும் மற்றும் செழிப்பை வழங்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தாரெலாம் இந்த விருந்து கொடுக்குறாங்கன்னா, அந்த குடும்பத்தார் யார் யாருன்னு பார்த்தோம்னா, சகோதரி வினோதினி, மாமா சரவணா மற்றும் குழந்தைகள் மிருதுளா மற்றும் ஆதித்யா.
இன்று பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளம் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழ்ந்து இதேமாதிரி ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மேலும் மேலும் உதவணும்னு கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்தநாள்
பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக்
நன்றிகளையும்
நன்றிகளையும் தெரிவித்துக்
கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
லஞ்சம் முதல்ல எங்க ஆரம்பிச்சதுன்னு உனக்கு தெரியுமா?
இந்தியன் படம்.
லஞ்சமே எனக்கு பிடிக்காதுண்ணா.
லஞ்சம் பிடிக்காதா?
ஆமாண்ணா, அது கொடுக்குறவனும் பிடிக்காது, வாங்குறவனும் பிடிக்காது. பார்த்தேன்னு வச்சுக்க.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
கடவுளிடம் வேண்டிக்கிட்டு காணிக்கை செலுத்தியதுதான் உலகில் முதல் லஞ்சம். அதையும் கடவுள் ஏற்றுக்கொண்டு அதை செய்யாமல் போனதுதான் உலகில் முதல் ஊழல்.
ம்.
ஓஹோ,
பா.
ஆமாண்ணா, இது கடவுளை யாரும் கேட்கறதில்ல, நம்ம மக்களை எல்லாம் எதிர்பார்த்து கடவுள்கிட்ட போய் சொல்கிறது.
மக்களே, இந்த மாதிரி ஊழல்கள் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. கடவுள் பேரை சொல்லி நிறைய பேர் ஏமாத்துறாங்க.
பெட்டிஷன் கொடுக்க வேண்டியதானே.
பெட்டிஷன் மனு எல்லாம் போட்டாச்சு, அதுதான் நீயே உன் வாயிலே சொல்லிட்டு நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்கன்னு. அதனால மக்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. நிறைய இப்போ ஃபோனில் எல்லாம் புதுசாக ரிங்டோன் வேறு வச்சுருக்காங்க. என்ன
இதுவா
ஐயோ, எனக்கு தான் அடிக்கிறான்.
காலட்டியூன்ல மதான் சைவ கூட்டுற
சைவ குற்றவாளியார்கள் இருப்பாங்க, இல்லை அசைவ குற்றவாளிகளாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்கல்ல.
ஆ
சைபர் அது.
கைப்புறா
கிளியோபட்ரா when கிளி மீன் பிரியாணி தான் பார்க்க போறோன்னே. அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமா? கிளியோபட்ரா கிளி மீன்,
மீன்
மரச்சக்கரில் ஆட்டின சுத்தமான கடலை எண்ணெய், ஏலக்காய், கிராம்பு, சுருள் பட்டை, வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், பச்சை மிளகா, புதினா, மல்லித்தலை, தூள் உப்பு, கோழி போட்ட முட்டை, கல்லுப்பு, தயிர், பசுமாட்டு தயிர், அரிசி மாவு, சோள மாவு, எலுமிச்சை சாறு, பாசுமதி அரிசி, பூண்டு அரவை, இஞ்சி அரவை. ஒரு வித்தியாசமான கிளியோபட்ரா மீன் பிரியாணி காத்துட்டு இருக்கு. மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
கிளியோபட்ரா கிளி மீன் பிரியாணிக்கு மீன் நல்லா கழுவி அலசி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ஒன்று போட போகிறோம்.
மீனுக்கு தேவை வால்னா, கால் இல்லை.
மனுஷனுக்கு தேவை காலை.
இவருக்கு வேணாம், எனக்கு தேவை நல்ல ஆள்.
இங்கேயாச்சும் இவனுக்கு யாராச்சும் சான்ஸ் கொடுங்கயா பாவம்.
ஒரு மீனை வச்சு தான் நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். ஒரு மீனுக்கு எப்படி ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மீனே வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி மசாலா போட்டு நல்லா ஊற வச்சு பொரித்து எடுத்து தான் அதை வந்து நம்ம பிரியாணி மசாலாவோட சேர்த்து இந்த பிரியாணி பண்ணுறது தான் சிறப்பான ஒரு பிரியாணியை நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான், ஒரு பேசிக் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. ஒரு கிலோ அளவுக்கு நீங்கள் மீன் எடுக்கிறீங்கன்னா அதுக்கான அளவு பொருட்கள் தான் சொல்ல போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூனில் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. போது பிரியாணிக்கும் சேர்ப்போம்.
மீனுக்கும் சேர்ப்போம், பிரியாணிக்கும் சேர்ப்போம்.
ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனில் வரமிளகாய் தூள் காரத்துக்காக, ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், நல்ல மணமாக இருக்கும், அந்த கவுச்ச வாடை போயிடும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனில் கரம் மசாலா, ஒரு ஐம்பது கிராம் அளவு இஞ்சி அரவை,
ஐம்பது கிராம் பூண்டு அரவை.
உண்டரவை
தேவையான அளவு உப்புத்தூள்,
இதனால தான் நம்ம ரெண்டு வகை உப்பையும் வச்சுருக்கோம்.
வச்சிருக்கு வச்சிருக்கு.
ஒரு நூறு எம்எல் தயிர், இல்லை கெட்டி தயிர், எலுமிச்சை பழத்து போல் தயிர். இதில்
ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு.
அரிசி மாவு கையை ஆடுதா?
முறுமுறுப்புக்கு ஒரு கிலோ மீனுக்கு ஒரு முட்டை போதுமான.
மீனுக்கு முட்டை சேர்க்குறீங்க.
ஆமாங்க, அப்போ தான் எல்லா மசாலா இந்த மாவுலேருந்து இஞ்சி பூண்டுலேருந்து நம்ம போட்ட காரத்தூள்கள் எல்லாமே அந்த முட்டைன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு திக்னிங் ஏஜென்ட்டுன்னு சொல்லுவோம்.
என்னடா கேள்வி கேட்குறா?
எல்லாத்தையும் இழுத்து பிடிக்கிற தன்மை முட்டைக்கு உண்டு. எண்ணெயில் போடும்போது பிரியாது. அதே மாதிரி எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு கெட்டு போகாது. மீனில் ஈரத்தன்மை இருக்குது, அந்த ஈரமே போதுமானது. அப்படியே எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கிறோம். பார்த்து பிசைங்க, முள் இருக்கும்.
அவ்வளோதாங்கய்யா. இது பாருன்னு ஒரு அரை மணி நேரம் அப்படியே நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி ஸ்லோ பண்ணி அப்படியே பொரித்து எடுத்துக்கிறோம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஐயா மசாலா நல்லா இப்போ மீன் மேலே நல்லா ஏறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இந்த மசாலா நமக்கு நல்ல கிளேஸும் கிடைக்கும். அதே சமயத்தில் ஒட்டின மசாலா பிரியாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துங்க நீங்கள் ஒரு கிலோவுக்கு. இந்த மாதிரி பண்ணுறதால மசாலாவை விட்டு பிரியாது, அப்படி எண்ணெய் எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சிக்கும். பார்த்துருப்பீங்க, நம்ம கிளியோபாட்ரா கிளி மீனுக்கு மசாலா போட்டு சும்மா அட்டகாசமாக ஊறிட்டு இருக்கு ஒரு சைடில். இப்போ இன்னொரு சைடில் எண் என்னங்க ஐயோ
வெயில் அடிக்கலையா ஐயா?
இது பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று வரும், டயரை தூக்கின்னு ஒருத்தன் நிற்பான், அந்த மாதிரி நிற்கிறாரு.
இது வந்து எதுக்குன்னா, நீங்கள் இங்கே மீன் வறுக்கிறீங்க, நாங்கள் மசாலா ரெடி பண்ண போகிறேன்,
ம் ஓகே ஓகே. ஒரே டைமில் பண்ணால் இது மீன் ரெடி ஆகும், அந்த சைடு மசாலா ரெடி ஆச்சுன்னா ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கிளியோபாட்ரா பிரியாணி ரெடி பண்ணுவோம்.
பிரியாணி ரெடி ஆயிரும்.
இந்த சைடு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
எண்ணெயை சேர்த்துக்கிறீங்க?
ம் ஒரு சைடு மீன் வறுவலுக்கு சும்மா கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்சிட்ருக்கு. இந்த சைடு பிரியாணிக்கு மசாலா அடிக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
கண்
ஒரு நூற்றி இருபது எம்எல் எண்ணெய் சேர்த்துங்க.
கண்ணாடியை போடலனாலே கண்ணு தெரியாது, நீ வேற போட்டுக்கிட்டு வேற அளவு சொல்றியா? எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுப்பது சுகம் எனக்கு.
மாற்றிட்டான்.
நீ மறந்தால் என்ன மறுத்தால் என்ன, என் காதல் எனக்கு போதுமம்மா, என் காதல் எனக்கு போதுமம்மா.
கடைசி முடிக்க என் கூட தான் பாடின்னு இருக்கணுங்க அவன். இப்படி இருந்தால் எங்கேருந்து பொண்ணு கிடைக்கும்? இது இந்த பாட்டை போட்டு பொண்ணுக்கிட்ட பாடணும் நீ.
ரெண்டு
நான் முயற்சி திருவினையாக்குன்னு சொல்லியிருக்காங்கண்ணா.
அப்படியே லைட்டாக ஒரு பெச பிசைஞ்சு எடுத்துக்கிறியா?
பார்த்து கையை உள்ள விட்டுறாங்க.
ஏய் பத்துதுன்னா
ப்ளவுஸ் போடுறியா?
எது ப்ளவுஸா?
ப்ளவுஸு
ஏதோ ப்ளவுஸ் போட்டிருக்கீங்களாவே.
பெண்கள் சம்மந்தப்பட்டதாகவே சொல்லிட்டு இருக்கிறேன் நான், என்ன செய்யறது?
இல்லை, ப்ளவுஸு தானே, ப்ளவுஸ்
இது பேர் கிளவுஸ். கிளவுஸ். ம் ஆ வருது வருது, வாசனை வந்து விட்டது.
எண்ணெய் நல்லா மிதமான தேவையான அளவு சூட்டில் இருக்குண்ணா. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை சேர்க்குறோம், அடுத்து வாசனை பொருட்களை சேர்க்குறோம்.
நீயே சுற்றி இருக்கு.
ஒரு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம்.
கிளியோபாட்ரா கிளிமீன் பிரியாணிக்கு பொரிச்சு கிளிமீன் பிரியாணிக்கு வெங்காயத்தை போட்டுக்கணும் இருக்கும்.
கிளி மீனை பொரிச்சிட்டு இருக்காங்க.
இந்த அளவுக்கு நல்லா சூடு இருந்தனால தானே ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை சேர்த்தோம். நல்லா எண்ணெய் சூடாயிருச்சுடா, அதனால தான் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்தோம். நம்ம வாசனை பொருட்களை சேர்த்தோம்னா காரில் எடுக்கும், அதனால இப்போ சேர்த்துக்க போகிறோம். ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு பத்து கிராம்பு, ஒரு பத்து ஏலக்காய்.
முட்டை ஏன் சேர்த்திங்கன்னு கேட்டிங்க இல்லையா கேள்வி, அதுக்கான பதில் இதுதான்.
ம்
சும்மா மசாலா பிரியாமல் அப்படியே வரும். சும்மா முறு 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 முறுன்னு எப்படி இருக்குது பாருங்கள் மீன். அப்படியே எடுக்கும் தெரியுதுங்களா? அப்படியே எண்ணெய் இல்லாமல் எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு மீன் எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்க. தனி தனி தனியாக அந்த மாதிரி தான் போட்டு எடுக்கணும்.
அடுத்த செட்டு போடுறீங்களா?
நான் அடுத்த செட்டு எடுக்கிறேன் ஐயா. போட்டாச்சு, இப்போ எடுக்கிறோம்.
நம்மளுக்கு தேவையான பக்குவத்துக்கு வதங்கிடுச்சுன்னா இந்த நேரத்தில் ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு பூண்டு அரவை,
குளத்தில்
பூண்டு அறவை குளத்தில் இருப்பது குறவை. இந்த பாட்டை பாடியது பறவை. பறவை
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. தம்பி நல்லா ரைமிங்காக சொல்கிறீங்க.
ம்
ரைமிங்.
ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள்,
அவ்வளோதானா? அப்படியே லைட்டாக விளாவி விட்டு
முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு தக்காளி,
மீன் பிரியாணிக்கு மசாலா ரெடி ஆகிட்டு இருக்குண்ணே.
செம்மையா இருக்கா?
ஆமாண்ணே, தக்காளியும் வெங்காயம் வதங்கி வந்த விதம் அடாடாடாடாடா அற்புதம்.
ஒரு நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி அரவை.
கா கிலோப்பா?
கால் கிலோ. நம்ம சொல்கிறது எப்பவுமே ஒரு கிலோ.
ஓ சாரி, ஓ நான் அதான் மறந்துடுறேனே, அந்த கான்செப்டை மறந்துடுறேனே.
ஒரு கிலோ அரிசிக்கு, அதாவது ஒரு கிலோ அரிசி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏழு பேர் சாப்பிடக்கூடிய பிரியாணிக்கு உண்டான அளவு.
சாங் மாஸ்டருக்கு பிடிச்ச தயிர்.
நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துங்க. எப்படி வருது பிரியாணி மசாலா?
ம்
ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி,
ஏன் கைனே பார்த்துக்குங்க,
உன் கை
ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை.
ஏன்னா புதினா வந்து காரத்தை கொடுக்கும்.
கா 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 காலியா காலை
புதினா வந்து காரத்தையும் கசுப்பு தன்மையும் எடுத்து கொடுத்துரும். அதனால புதினாவை எப்பவும் கம்மியாக வச்சுக்குங்க.
மல்லி எவ்வளோ சேர்க்குறோமோ அதில் பாதி மடங்கு. ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய்,
அந்த மல்லியும் புதினாவையும் இந்த காரத்தை தூக்கி கொடுக்கும்.
ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு எலுமிச்சம்பழம்.
ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு எலுமிச்சை பழம், அதை ஒரு பழம்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
இப்போல்லாம் பெரிய பழம் நிறைய வருது இல்லையா?
பெரிய பழம் வந்து அது பேர் சாத்துக்குடி.
நாங்கள் சாத்துக்குடி போட்டு பிரியாணி பண்ணியிருக்கோம்.
நல்லா பண்ண
இல்லைண்ணா இப்போல்லாம் ஹைப்ரேட் வருது இல்லையா, அது நல்லா பெருசாக இருக்கும். அந்த பழம்லாம் போட்டோம்னா நம்ம நார்மல் சைஸ் அளவுக்கெல்லாம் வராது. இந்த மசாலா கலவா கல்லுப்பு
நான் உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கா?
ஏன்னா நல்லா பிரிஞ்சு வருதுங்களா. இந்த நேரத்தில் பிரியாணிக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். இந்த மசாலாவை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்க போகிறோம்.
பிரிச்சுக்குவோம் பிரிச்சுக்குவோம்.
அவ்வளோ பயமாட்டா தம்பி.
கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோண்ணா.
சுடு தண்ணி.
சேர்த்து சுடுதண்ணி தான் சேர்க்கணும். பாருங்கள், உடனே கொதிக்க ஆரம்பிக்கும். அப்போ தான் இந்த கிளி மீனை வந்து நம்ம ஏன் கிளியோபாட்ரா மீன் மீன் பிரியாணின்னு சொல்கிறோன்னா, இப்போ வழக்கமாக அங்கே பொரிக்கிற மீன் எடுத்து மேலாக வச்சு தம் போடுவோம். ஆனால் இங்கே பொரிக்கிற மீனை இந்த கிரேவிக்குள்ளே இறக்க போகிறோம். அதுதான் கிளியோபாட்ரா கிளி மீன் பிரியாணி.
அடுத்தது மீன் இறக்க போகிறீங்களா?
இல்லை, நான் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு இறக்க போகிறேன் நான்.
ஆமாண்ணா,
அண்ணே, எங்கள் குடும்பத்துக்கு புதுசாக ஒரு ஆளை சேர்த்துருக்கேனே, தம்பி ஆர்டிஎக்ஸ்.
உப்பு சேர்க்குறீங்களா? தம்பி ஆர்டிஎக்ஸா?
ஆமாண்ணே, அது எங்கள் அண்ணன் ஆர்டிஎக்ஸு, எங்கள் தம்பி ஆர்டிஎக்ஸ்.
அது என்ன தம்பி ஆர்டிஎக்ஸு? ஓ, அந்த சேவலுக்கு ஆர்டிஎக்ஸ்னு பேர் வச்சுருக்க அப்படியா?
ஆமாண்ணே,
அதான் ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்கய்யா, முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையன்னு.
ஆடி மாதம் வந்தால் அறுத்துருவோம்.
நான் ஒரு சேவலுக்கு சேகரன்னு பேர் வச்சேன்,
அது நாய் வந்து தூக்கிட்டு போயிடுச்சு,
நாய் வந்து தூக்கின்னு போயிடுச்சு. இப்போ இதுக்கு ஆர்டிஎக்ஸ்ன்னு பேர் வச்சுக்கிறாங்க. இது
ஆர்டிஎக்ஸை எப்போவுமே தூக்க முடியாது, அது வெடிச்சிரும்.
வெடிக்கும்.
வெடிச்சிடும்.
அதனால தான்.
இப்போதான் ரெண்டு வான்கோழி நல்லா கொத்து கொத்துன்னு கொத்து போட்டு கொத்து போட்டுச்சு.
கழுத்தை கடிக்க போகிறான் ஒரு நாளைக்கு. இன்றைக்கி முத்தம் கொடுக்குறா, நாளைக்கு கழுத்தை கடிக்க போகிறான்.
இல்லை, நான் நான் அர்த்தம்லாம் திங்க மாட்டேனே. எனக்கு
செம்ம ருசியாக இருக்குண்ணா. நாட்டுக்கோழி சேவல் செம்ம ருசியாக இருக்குண்ணா. ரசம் வச்சு குடிக்கணும்.
அடிச்சிருவேன். இதை தொட்டிங்கன்னா சத்தியமாக கொலை பண்ணிடுவேன், கொந்தளிச்சிருவேன்.
கொலை பண்ணிவிடு.
என்ன கொலை பண்ணிடுவே நீ? நைட்டோட நைட்டா ஆள் வச்சு கண்ணகடமா வெட்டி கழுகு போட்டு.
மாப்பிள்ளை ஏன் கோவமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பொண்ணு வந்து ரிஜெக்ட் பண்ணிடுச்சுனா பிடிக்கலன்னா மூஞ்சி மேலே மூஞ்சி மேலே சொல்லிட்டு போங்க.
ம்
அதை விட்டு அவாய்ட் பண்ணுறேன்ட்டு அவார்டா வாங்க போகிறீங்க.
டே அப்பா,
இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
நான் போங்க,
மாப்பிள்ளை சந்தோஷமாயிட்டா அப்படி.
நம்ம அடுத்தது பார்ப்போம்.
ஐயா நம்மளோட மீன் சூப்பராக மசாலா போட்டு ஒரு சைடு பொரிச்சு எடுத்தாச்சு. இன்னொரு சைடு பிரியாணிக்கான மசாலாவும் சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம பொரிச்ச மீனை மசாலாவில் சேர்த்துக்கிறோம்.
கிளியோபாட்ரா
கிளி மீன் பிரியாணி
இல்லை, ஹார்பரில் மூட்டை தூக்குற ஆள் மாதிரியே இருக்கிறீங்க.
இந்த மாதிரி மீன் பிரியாணி பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பாக பார்த்து சாங்.
இன்னும் பார்த்துக்கின்னு தானே இருக்கும்.
நம்ம போன தடவை போட்டது அப்படியே மேலே எடுத்து எடுத்து வச்சோம்.
வச்சோம். இது அப்படியே இந்த ஜூஸ் ஃபுல்லாகவே இறங்கும். இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுக்கிறோம். இறக்கி வச்சுட்டு
மீன் உடஞ்சிடாதா சாங்?
இல்லை உடையாண்ணா, இதை நம்ம ரெண்டு லேயர் தான் போட போகிறோம்.
அந்த அளவு நம்ம முறுமுறுப்பாக அவ்வளோ நேரம் நம்ம அந்த அளவு பொரிச்சு எடுத்துருக்கோம். அவ்வளோ சீக்கிரம் உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பொரிக்கும் போது நல்லா சாஃப்டாக பொரிச்சா இந்நேரம் உள்ளே இறங்கும் போதே உடச்சின்னு போயிடும்.
உடைச்ச முள்ளை எடுத்துட்டு கறி சாப்பிட வேண்டியதாங்க.
இதை ரெண்டாக பிரிக்கணும்ண்ணா, ரெண்டு லேயருக்கு. அதுக்குள்ளே அங்கே இருபது நிமிஷமாக பாஸ்மதி அரிசி ஊறிட்டு இருக்குண்ணா. அதை ஒரு எண்பது சதவீதம் வேக வச்சு எடுத்துகிட்டு வர போகிறோம். ஐயா ரெண்டா பிரிச்சிருங்க.
கேச்சட்
ஆவி பறக்க ரெடி ஆகிட்டு இருக்கு சுடுதண்ணி.
நல்ல வாசனைக்குண்ணா ஒரு மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, இதுலேயே கொஞ்சம் புதினா, இந்த உலைக்கு தேவையான அளவு கல் உப்பு,
நம்ம அடுத்து சாங் கொத்தமல்லி தலைகளை போடுறீங்க வெட்டி வச்சு.
மல்லித்தலைண்ணா.
அரிசியாக கொட்டிக்க போகிறேனே, பயப்படாதீங்க, நான் பக்கத்தில் தான் இருக்கேன்.
அதுதான் பயமே எனக்கு.
இதை அப்படியே உடனே கலந்து விடணும்ண்ணா. இல்லைன்னா அங்கே கட்டி கட்டியாக நிற்கும். இந்த மாதிரி நல்லா தாராளமாக தண்ணி இருக்கணும்.
வந்துச்சுங்களா?
ஆமாண்ணே. முக்கா பதம். அந்த நூல் நூல் அந்த ஒரு மாதிரி த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த த்ரெட்டு தெரியணும். அந்த த்ரெட்டு தெரிஞ்சாதான் செவன்ட்டி பர்சன்ட்.
இன்னும் பாதி மீனை காணோம்.
பாதி மீன் ஆர்டிஎக்ஸ் தின்டாப்ல
ரெண்டு லேயராக பிரிச்சிருக்கோம். அதை எப்படி ரெடி பண்ணுறாருன்றது தான் இந்த செய்முறை.
ஏன்னா இப்போ நம்ம பண்ண போகிறது வடி பிரியாணி தான். வடி பிரியாணிக்கு ரெண்டாக பிரித்து மசாலாவை ரெண்டாக பிரித்து அழகாக லேயர் லேயர் ஆக்கி பண்ணுறது தான் இந்த
ஸ்பெஷல் கிளியோபாட்ரா கிளி மீன் பிரியாணி.
அடுத்ததுங்க நம்ம ரெண்டாக பிரித்த மசாலாவை சேர்த்துக்கிறோம். ஒரு முடிக்கு மீன் பாருங்கள், அப்படியே முழுசாகவே இது பாருங்கள், அப்படியே எடுக்கிறோம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றி தம் போட போகிறோம். கிளியோபாட்ரா கிளி மீன் பிரியாணிக்கு தம் போட போகிறோண்ணா.
கிளி மீன் கிளியோபாட்ரா பிரியாணிக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு சைடு சும்மா மசாலா போட்டு ஊறிட்டு இருக்கு, இன்னொரு சைடு அப்படியே பொரிச்சு எடுத்துட்டு இருக்கோம். வேலை நடந்துக்கிட்டே இருக்கு.
Twenty minutes later.
நம்ம கிளியோபாட்ரா கிளி மீன் பிரியாணி சும்மா பக்காவாக தயாராகிடுச்சுண்ணா. இப்போ திறந்து பார்க்க போகிறோம்.
ஓ அடாடாடாடாடாடா, என்னடா இது ஏப்பா? கிளியோபட்ரா சும்மா கிளு கிளு கிளுன்னு இருக்குதா? எங்கள் மூணு பேருக்கு தான் வச்சுருக்கோம் கிளியோபட்ரா தயிர் பச்சடி.
இதுக்கு வந்து பெரிய துடு பயன்படுத்தாமல் சின்ன கரண்டியை பயன்படுத்துகிறோண்ணா.
எதுக்கு எதை பயன்படுத்தணும் அதையே பயன்படுத்திக்கிங்க. உங்கள் வீட்டில் வந்து சின்ன டீஸ்பூனாக இருந்தாலும் அழகாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிங்க.
காட்டுங்க தம்பி. இது வந்து நம்ம பார்சல் போடும்போது அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோண்ணா.
இது இப்போ எனக்கு கிளியோபட்ராவை நான் தான் சுவைக்க போகிறேன்.
இது அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
நீங்கள் வர தேவையில்ல, நானே அங்கே வரேன்.
வேற மாதிரி வேற மாதிரி.
விற்பனைக்கே கிடைக்காத கிளியோபட்ரா மீன் பிரியாணி. கிளியோபட்ரா அழகு எப்படி இருப்புன்னு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கிளியோபட்ரா கிளி மீன் வடி பிரியாணி சும்மா தரமாக ரெடி பண்ணியிருக்காங்க. அதை சாப்பிட்டு இப்போ டேஸ்ட்டு பண்ணிவிட்டு ரோட்டோரம் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கும் ரோட்டோரம் வீடு இல்லாத தர்மேந்திர மக்களுக்கும் தடப்படலான விருந்து பார்சல் பண்ணி கொண்டு கொடுக்க போகிறோன்னா இப்போ நம்ம ருசிக்கிறோண்ணா.
ஏதோ மீனை இப்படி எடுத்து வச்சுட்டு மசாலாவை மொதல் மிக்ஸ் பண்ணுறோம்.
மீனை முதல்ல எடுத்து வச்சுட்டு
ம் இப்போ கத்திரிக்காவும் மிக்ஸ் பண்ணுறோம், கொஞ்சம் வெங்காயமும் மிக்ஸ் பண்ணுறோம், ஒரு
பிரியாணி மசாலா,
சோறு
சிக்ஸ்டி ஃபைவும் மிக்ஸ் பண்ணுறோம், இதை மீன் துண்டையும் மிக்ஸ் பண்ணுறோம்.
தட் தட்டை அவர்கிட்ட கொடுத்துருங்க பேசாம.
அள்ளிட்டு
சிக்ஸ்டி ஃபைவ் சும்மா அற்புதமாக இருக்குண்ணா. வழக்கம் போல் நல்லா ஊறி அது முட்டை மசாலாலாம் போட்டு சும்மா பக்காவாக வேக வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்கண்ணா.
நல்லா ஊறி.
பிரியாணி மசாலாவும் சூப்பராக இருங்க. அந்த ரைஸோடு அந்த மசாலாவை பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட், ஒரு மட்டன் பிரியாணி டேஸ்ட்டில் இருக்குது.
இங்கே பாருங்கய்யா, இது வந்து நம்ம மசாலா போட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணுது. ஆயிலில் ஃப்ரை பண்ணதால தான் இந்த அளவு நமக்கு டைட்டாக இருக்குது மசாலா.
திரும்ப நம்ம
இவ்வளோ நேரம் இருபது நிமிஷம் தம்மில் இருந்தது. மசாலாலே நல்லா ஊறி அந்த ஜூஸ் அடியில் ஃபுல்லாக இறங்கியிருக்கு பாருங்க, உடையாமல்
உடையாமல் இருக்குது.
உடையாமல் இருக்கணும்.
இருக்குது. அந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக எடுத்தால் நம்ம தைரியமாக செய்யலாம் அந்த மாதிரி மீனை.
பொதுவாகவே பிரியாணினாலே சூடாக இருந்தால் தான் நல்லா சுவையாக இருக்கும்னுவாங்க. சூடு போனாலும் சரி சுவை வந்து கொஞ்சம் கூட மாறவே இல்லைண்ணா. கிளியோபாட்ரா கிளி மீன் வேற லெவலு.
நான் இது பார்த்தோம்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க செய்முறையே இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா மீன் பிரியாணினால பொதுவாகவே தெரியும், நம்ம வீடியோலையும் பார்த்துருப்பாங்க. மீனை பொரித்து தம் போடும் மட்டும்தான் மேலே வச்சு நம்ம தம் போடுவோம். ஆனால் இது அந்த பிரியாணி மசாலாவோட அந்த மட்டனு சிக்கனு இதெல்லாம் எப்படி மசாலாலேயே போட்டு அந்த ஊற வைப்போமோ அதே மாதிரி சும்மா பக்காவாக செஞ்சுருக்கோண்ணா.
ஃப்ரெஷ்ஷான மீன் எடுங்க தயவு செஞ்சு. போய் டைம் எடுத்து பார்த்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணுங்கள். ஒரு மீன் அது ஸ்பாயிலாக இருந்தால் கூட உங்களுக்கு பிரியாணி மொத்த ஸ்பாயிலும் கெடுத்து விட்ரும். நமக்கு முழுக்க முழுக்க எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதால ஒரு ஃப்ரெஷ்ஷான பிரியாணி ஃபீல், அந்த ஃப்ரெஷ் மீன் அந்த வறுத்த மீனோட சாப்பிட்றது அவ்வளோ சூப்பராக இருக்குது.
சட்டை கொடுத்துருங்க ஐயா, சட்டை கொடுத்துருங்க.
ம் ஆ நீங்கள் சொன்னால் சரிதான்.
இன்னொன்று பார்த்தோம்னா இந்த சீசன் பார்த்தோம்னா மீன் தடைப்படி காலம். அதுலேயே நம்ம கிளிமீனை வந்து நேற்று ஃபோன் பண்ணி எனக்கு தெரியாது, நீங்கள் எனக்கு எப்படியாச்சும் கிளிமீன் கொடுங்கன்னு சொல்லி ஆர்டர் கொடுத்து நம்மளுக்கு இன்றைக்கி காலையில் ஃப்ரெஷ்ஷான மீன் கொடுத்துருக்காங்கன்னா அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக பிரியாணியும் செஞ்சுருக்கோம்.
நாங்கள் எப்படி இப்போ செஞ்சு செய்முறையில் எப்படி செஞ்சோமோ அதேமாரி செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிற விருந்தாளிக்கு விதவிதமாக கொடுங்க, விருப்பமாக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நாங்கள் யாருக்காக விருந்து கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா சுகாஷனி அவங்களுடைய பிறந்தநாளுக்காக ஏழை எளிய மக்களுக்கு இந்த விருந்து கொடுக்க போகிறோம்.
போகலாங்களா?
கண்டிப்பாண்ணா.
கிளியோபாட்ரா கிளிமீன் பிரியாணி அப்படியே வாழையில வச்சு
ஏழை மக்கள் சாப்பிடும் போது ஐயோ அதை பார்க்க ரெண்டு கண்ணு பத்தாதுனே. அப்படியே சிக்ஸ்டி ஃபைவ் அப்படியே ஒரு முட்டையோட மடிக்கிறோம், மடித்த கையோட கொண்டு போய் கொடுக்குறோம்.
கொண்டு போய் கொடுக்குறோம்
அந்த ஆனந்தத்தை ரெண்டு கண்ணால் அனுபவிக்கிறோம்.
ஐயா, நம்மளோட கிளியோபாட்ரா கிளி மீன் பிரியாணி, அவிச்ச முட்டை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் உள்ளே இருக்குது.
பிரியாணி உள்ளே இருக்குது.
ஒரு வெங்காய பச்சடி,
தயிர் பச்சடி,
கத்திரிக்காய் பச்சடி,
கத்திரிக்காய் தொக்கு,
பைனாப்பிள் கேசரி, வாழைப்பழம், ஒரு வாட்டர் பாட்டில் ஐயா,
தண்ணீர் பாட்டில்.
அப்படியே கொண்டு போயிட்டு மக்களை தேடி தேடி கொடுக்க போறையா.
சுஹாசினி அவங்களுடைய பிறந்தநாளுக்காக உங்களுக்கு இந்த சிக்கன் மீன் பிரியாணி விருந்து கொடுத்துருக்குறாங்க.
சுபாஷினி பிறந்த நாளைக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அந்த முருகன் அவங்க குடும்பத்துக்கு நல்லா சரி, அப்படியா?
சாப்பிட்டு பாருங்க, விருந்தே இருக்குது. ஆ ஆ
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
தீர்க்காயசம் எல்லா செல்வம் பற்றி நலமோடு வாழணும், நல்லதே நடக்கும்.
ஓகே.
நமசிவாயா.
நமச்சிவாய.
குன்றக்குடி குமரனுடைய அருள் என்றைக்கும் கிடைக்கும்.
நல்லா இருக்கணும், கோடீஸ்வரனாக வரணும். அவங்க கையை
சுஹாசினி மேடமோட பிறந்த நாளுக்காக இந்த விருந்தை கொடுத்துருக்காங்கம்மா.
பிறந்தநாள் ஹாப்பி பர்த்டே. அவங்க மீண்டும் மீண்டும் நூறு ஆண்டு வாழ்க. என்னோட என்னோட இறைவன் என்னை படைத்த இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். அவர் குடும்பம் வாழையடி வாழையாக வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று அவருக்கு அந்த பிள்ளை பேரும் புகழும் வாங்கி தாயும் தந்தையும் பெருவீதம் அடைந்த குடும்பத்தார் அனைவரும் பெருவீதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடிமா தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக.
சுகாசினி பிறந்தால் ஆயுசு நூறாக இருந்து தாய் தந்தைக்கு என்னைக்கோ பேரும் புகழ் வாங்கி கொடுத்து என்னும் பதினாறா பெருமையோடு வாழ்ந்து வருவோம்.
மீன் பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை.
பிறந்த நாள் வாழையடி வாழைய வம்சத்தோட என்ன பேரும் புகழோட வாழணும்.
சுஹாசினி மேடமோட பிறந்த நாளுக்காக இந்த விருந்தை கொடுத்துருக்காங்க அம்மா.
சரி, என்னைக்கும் அவங்க நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் வருஷம் வருஷம் இதே மாதிரி எல்லாத்துக்கும் கொடுக்கும்.
அவங்க என்னைக்கும் நோய் நொடிவில்லாத வாழ்வு அந்த இறைவன் என்னைக்கும் அவங்களுக்கு கொடுத்து மீண்டும் இதே மாதிரி நிறைய செய்யணும்.
சுகாசினி அவங்க பிறந்த நாளுக்காக இந்த விருந்தை கொடுத்துருக்காங்கம்மா.
நீண்ட ஆயுசோட சுக பாக்கியத்தோட நல்லா இருக்கணும்.
சுகாசினி அம்மா நூறு ஆண்டு வாழணும்.
சுஹாசினி மேடமோட பிறந்த நாளுக்காக இந்த விருந்தை உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க ஐயா.
என்றும் அன்போடு கை கால் சுகத்தோட, கை கண்ணுக்கு வெளிச்சத்தை கொடுத்து கண் பார்வை சுகத்தோட நோய் நொடி இல்லாமல் என்றைக்குமே நல்லா இருக்கணும்.
நல்லா நூறு வருஷம் இருக்கணும் நல்லா.
சுஹாசினி மேடமோட பிறந்த நாளுக்காக இந்த விருந்தை கொடுத்துருக்காங்க அம்மா.
குடும்பத்தோட நான் நன்றி, ரொம்ப நன்றி.
சுஹாசினி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக உங்களுக்கு இந்த சிக்கன் மீன் பிரியாணி விருந்து கொடுத்துருக்குறாங்க.
அவங்க நூறாண்டு காலம் வாழணும், வாழ்க வளமுடன், இன்னும் பதினாறு நிறைஞ்சு சொல்ற அவங்க குடும்பம் என்னைக்கும் நிறைஞ்சிருக்கும்.
சுஹாசினி அவங்க பிறந்த நாளுக்காக இந்த உணவு உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க.
மீன் பிரியாணி இருக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை. சுஹாசினி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக உங்களுக்கு இந்த விருந்து கொடுத்துருக்குறாங்க.
இந்த சுகாசினி குடும்பத்தார் பிள்ளைகள் எல்லாம் நீண்டு பேரும் புகழோடு வாழணும். இன்று அவங்க வாழையடி வாழையை இன்றைக்கு ஒரு குறை இல்லாத வாழ்வு அந்த ஈசன் பிள்ளை பிள்ளையார் நிச்சயம் வெற்றி தருவார்.
ஐயா, சுஹாசினி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக உங்களுக்கு மீன் பிரியாணி கொடுத்துருக்குறாங்க ஐயா, சாப்பிடுங்க ஐயா.
தீர்க்க ஆயுஷோட, நல்ல வளமோட, நல்ல சுகத்தோட, நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்தோடு இருப்பாங்க.
எந்த என்ற நோய் நொடி இல்லாமல் என்னைக்கும் வாழணும்.
சுஹாசினி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக உங்களுக்கு இந்த மீன் பிரியாணி விருந்து கொடுத்துருக்குறாங்கண்ணா.
சுஹாசினி குடும்பத்தார்களுக்கும் அவங்களுக்கும் எங்களோட நெஞ்சார நன்றி வாழ்த்துக்கள்.
சுஹாசினி மேடமோட பிறந்த நாளுக்காக இந்த விருந்தை உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க ஐயா.
வாழ்த்துக்கள்.
பார்த்துருப்பீங்க, சுகாசினி அந்த சகோதரியோட பிறந்த நாளுக்காக ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே கிளியோபாட்ரா கிளிமீன் பிரியாணியோட சேர்த்து கொண்டு போய் விருந்தெல்லாம் கொடுத்துருக்கோம். அவங்களும் வாங்கிட்டு எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்கன்னு சொல்லி மக்கள் பார்த்துருப்பாங்க. இன்று பிறந்தநாள் காணும் சகோதரிக்கு இன்னைக்கு பசியான ஏழை எளிய மக்களோட ஆசீர்வாதம்லாம் போய் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி எங்களோட ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்தின் ஆசீர்வாதமும் சகோதரிக்கு நீடிச்சு நிலைச்சி நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் மீண்டும் மீண்டும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் அவங்க கையில் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியான ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள்
வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போன்ற உதவிகளை நீங்களும் செய்யணும்னா கீழே வர நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க.
katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி, அந்த பேஜையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ.